கடகராசி அல்லது கடகலக்னக்காரர்களுக்கு கடகலக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்துல வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஆஹ் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திரனுடைய பிரயாணம் இருக்கும். சதய நட்சத்திரத்துல அவர் போக ஆரம்பிப்பார். அப்போ சந்திரனுடன் கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா பிரயாணங்கள்ல கொஞ்சம் இடைஞ்சலை தருவார். ஆஹ் ஜ ஜென்ரலாவே வந்து சந்திரனும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு கிரகண தோஷத்தை உண்டாக்கும். நம்மளுடைய மனம் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல், அந்த எண்ணங்கள் வந்து ஒரு சீராக இல்லாமல் ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலையில நம்ம இருப்போம். ஆமா, அதாவது மனசு கெட்டுது அப்படின்னா உடம்பும் ஆப்வியஸ்லி கெட்டு போயிடும். ஆஹ் உடம்புல ஒரு இது இருந்ததுன்னா நம்ம மனதையும் அது வந்து சோர்வாக்கும் நம்ம சொல்றோம் இல்லையா? அது மாதிரி தாயாரை பத்தின கவலைகள் மனசுல நிறைய வரும். நம்ம எதிர்கால திட்டங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதான்னு சொல்லி மனசுக்குள்ள பெரிய போராட்டங்கள் ஓடிட்டு இருக்கும். அது எல்லாமே அந்த ஒன்று ரெண்டு நாட்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய பழைய பொலிவோட நல்ல உங்களுடைய ஒரு மனசுல இருக்கக்கூடிய அந்த தைரியத்தோட நீங்க இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல போய் சுக்கிரன் நீச்சமா இருந்தவர் இப்போ நான்காம் இடத்திற்கு நகர்ந்து போயிடுறார். அது ஒரு சூப்பரான ரிலீஃப் உங்களுக்கு. நிறைய ஒரு அதாவது மனைவியாலோ இல்லை மற்ற பெண்கள்னாலோ நம்ம மனசுக்குள்ள ஒரு எந்த ஒரு ஒத்துழைப்புமே அவங்களால இல்லையே, அக்கானால இந்த பிரச்சனை, சகோதரியால இந்த கஷ்டம்னு நம்ம மனசுக்குள்ள புழுங்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே அது வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துருவீங்க. இது வந்து தவறான முடிவுகள் மட்டும் நீங்க எதுவும் எடுக்காம இருக்கணும் இந்த வாரத்துல. அந்த பிகினிங்லேயே வந்து நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓகே கொஞ்சம் பொறுமையா இருப்போம் பொறுமையா இருப்போம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க உங்க மனசுல சொல்லிண்டாலே போதுமானது. அடுத்தது வீடு, வாகனம் இது வகையில வந்து பல மாற்றங்களை நீங்க பண்ணிக்கலாம். அதற்கு வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுத்து செஞ்சுக்கலாம். அந்த இன்டீரியரை மாத்துறது, இல்லாட்டி ஒரு சின்ன சின்ன ரெனோவேஷன் ஒர்க் எல்லாம் ஏதாவது எடுத்து பண்றதுங்கிற வகையில நீங்க கொஞ்சம் சுல சுப செலவுகளை பண்ணிக்கலாம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் உண்டான புதனுக்கு வந்து குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அவர் போய் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ அதுல நீங்க ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்றதோ அது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே நீங்க எடுத்து பண்ணலாம். அப்போ ஒரு பத்திரம் பதியறது, ஒரு சொத்தை வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமான விஷயங்களும் நீங்க அழகா எடுத்து பண்ணிக்கலாம். வாகனத்துக்கு ஏதாவது மாற்றங்கள் செய்யறது, எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப உகந்த காலமாகத்தான் இருக்கின்றது. தொழிலுக்கான முதலீடுகள் நான் போட போறேன், அது எனக்கு ஆதாயமா இருக்குமா, அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு கிடைக்குமா, பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் எனக்கு பலிதமாகுமான்னு கேட்டா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரத்துல. குருவுடைய பார்வையும் படுறது, அந்த அஷ்டம ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் நகர்ந்து போயிடுறாரு. அதனால அந்த ஆரம்ப காலம் மட்டும் தொழில், வியாபாரம் இது சம்பந்தமான புதிய முயற்சிகள்ல நீங்க இறங்காம இருக்கிறது நல்லது. Later half of the week வந்து ரொம்பவே நல்லா இருக்கு உங்களுக்கு, ஃபேவரபிளா இருக்கு இந்த வாரத்துல. அதனால கடகராசி கடகலக்னக்காரர்கள் ரொம்ப ஒரு மன தைரியத்துடனும் மன துணிவுடனும் பிறருடைய ஒத்துழைப்பின் மூலமாக வெற்றி காணக்கூடிய காலகட்டம் தான் இந்த வாரமாக அமைகிறது உங்களுக்கு.